நீங்கள் தண்ணிக்குள்ளே பேட்டரியை முக்கிய வச்சு கூட நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இந்த கம்பெனி வந்து சொல்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கூலிங் சிஸ்டம் கொடுத்து பேட்டரி கொடுத்து அருமையான முறையில் வந்து இந்த சார்ஜர் வந்து
வீட்டுக்கு வந்து ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கன்ற மாதிரி ஒரு பெட்ரோல் வண்டி பேட்டரி வண்டி கம்பல்சரி எல்லா வீட்லையும் இருக்கிறத வந்து இப்போ வந்து கட்டாயமாகப்பட்டிருக்கு. செல்ஃபோனில் வந்து பேட்டரி வந்து சார்ஜ் இல்லைன்றதுக்கும் வந்து உங்களுக்கு கவலை வேணாம். இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா USB board வந்து கொடுத்துருக்காங்க. இது மழை பெய்கிறப்ப ஓட்டலாமா அப்படின்ற ஒரு டவுட் வரும். அதை சால்வ் பண்ணுற மெத்தடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ரெண்டுமே வந்து இந்த பேட்ரி இதுக்கு உண்டான சார்ஜர் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா full and full water proof. நீங்கள் தண்ணிக்குள்ளே பேட்டரியை முக்கிய வச்சு கூட நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இந்த கம்பெனி வந்து சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா Amaran battery, full and full smart பேட்டரின்னு சொல்லுவாங்க. இதோட ஃபுல் கண்ட்ரோல் வந்து நீங்கள் செல்ஃபோன் மூலமாகவே வந்து இதோட டேட்டாவை பூரா வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். சார்ஜிங் அமரான் கம்பெனியோட பேட்ரி இது. நம்ம பார்த்த பேட்டரியோட சார்ஜர் இதுவும் full and full water proof கண்ட்ரோலில் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட அன்பாக்சிங் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது சார்ஜர் ஏன் இவ்வளோ பெருசாக இருக்குன்னு தெரில. ஓ, பாக்ஸ் தான் பெருசாக இருக்குது, சார்ஜர் சின்னதாக தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அமரான் சார்ஜரே நல்லா வெயிட்டாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா கூலிங் சிஸ்டம் கொடுத்து பேட்ரி கொடுத்து அருமையான முறையில் வந்து இந்த சார்ஜர் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா லோ EV அப்படின்ற ஒரு பேட்டரியோட பைக்கோட சார்ஜர் இது. ஓகே,
வணக்கம் EBike saha நண்பர்களே. ஆஸ்கர் இ மோட்டார் நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து நிறைய நல்ல நல்ல மாடல் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஆஸ்கர் இ மோட்டார் வந்து பேட்டரி அப்படின்ற கம்பெனியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லோ EV அப்படின்ற ஒரு புது மாடலாக வந்து அறிமுகப்படுத்த போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் மாடல். மற்ற எல்லா பேட்டரி வண்டிலையும் இருக்கிறத விட இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 12 இன்ச்சு இது மோட்ரு வந்து கொடுக்குறாங்க. 12 இன்ச் மோட்ரு கொடுக்குறாங்க. இதோட ஸ்பீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா அருமையான ஒரு முறையில் வந்து இருக்கும். இது போக வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் இல்லாத அளவில் அமரான் கம்பெனி பேட்டரி வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பேட்டரி வந்து ஃபஸ்ட் டைம் இந்த பைக்குக்கு வந்து இம்ப்ளூட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து பார்த்தீங்கன்னா
அமரன் கம்பெனியோட பேட்ரி இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அமரன் அப்படின்ற வந்து போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா full and full water proof battery. நீங்கள் வந்து சார்ஜரும் சரி, இதோட பேட்டரியும் சரி, full and full water proof. நீங்கள் வந்து தண்ணிக்குள்ளேயே வண்டியை வந்து இறக்கி ஓட்டலாம் அப்படின்ற ஒரு புது விதமான ஒரு முயற்சிக்காக இந்த இது கொடுக்குறாங்க. இதில் யூஸ் பண்ணிருக்க செல்லு வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மல் பேட்டரி வண்டியில் இருக்கிறத விட ஒரு அருமையான செல்கள் வந்து இது வந்து யூஸ் பண்ணியிருக்காங்கன்றது வந்து இந்த கம்பெனி வந்து சொல்கிறாங்க. அது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லோ EV மாடலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்பிளே வந்து அருமையான முறையில் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இப்போ இருக்க பேட்டரியோட பர்ஃபார்மன்ஸுக்கு 75 கிலோமீட்டர் வந்து இதில் வந்து போகலாம். அதாவது மோடு 2ல் 75 கிலோமீட்டர் வந்து போகலாம் அப்படின்றத வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. வேறு இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டியில் ஒரு லுக்கான வண்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த லோ EV இந்த மாடலை வந்து நான் வந்து உங்களுக்கு சஜஷன் பண்ணுவேன். இது மைலேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதான் சொல்கிறோம்ல, ஒரு இப்போ வந்து பாயிண்ட் மோடு 1ல் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். இப்போ மோடு 1ல் நீங்கள் போனீங்க அப்படின்னா 90 கிலோமீட்டர் வந்து இந்த வண்டி வந்து மைலேஜ் தரும் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. நான் அந்த வண்டியை எடுத்துகிட்டு வந்து ஒரு ரவுண்டு வந்து போவோம். வண்டி ஓட்டுறதுக்கு வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இதோட சாக்ஸ் சிஸ்டம் எல்லாமே மோடு 1லேயே பார்த்தீங்கன்னா இதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து அருமையாக இருக்குது. இப்போ நான் ஃபுல் அப்படியே ஏற்றுறேன், நார்மலாக அது ஷார்ட்டுக்கு போகுது. இது அருமையாக பார்க் பண்ணிக்கலாம் வீட்டில். இப்போ மாறி வர சூழ்நிலையில் உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் பைக் தான் வந்து செட் ஆகும். ஸோ நீங்கள் பெட்ரோல் வண்டி ஒன்று வச்சுருந்தாலும் வீட்டில் எலக்ட்ரிக்கல் வண்டி, இப்போ வீட்டுக்கு வந்து ஒரு பெட்ரோல் வண்டி ஒரு எலக்ட்ரிக்கல் வண்டி, இப்போ எப்படி வீட்டுக்கு வந்து ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கன்ற மாதிரி ஒரு பெட்ரோல் வண்டி பேட்டரி வண்டி கம்பல்சரி எல்லா வீட்லையும் இருக்கிறத வந்து இப்போ வந்து கட்டாயமாகப்பட்டிருக்கு. ஓகே, வேறு என்ன சொல்லலாம்? நீங்கள் வந்து வண்டி ஓட்டிகிட்டே போகிறீங்க, பேட்டரி செல்ஃபோனில் வந்து பேட்டரி வந்து சார்ஜ் இல்லைன்றதுக்கும் வந்து உங்களுக்கு கவலை வேணாம். இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா USB board வந்து கொடுத்துருக்காங்க. இது மூலமாக வந்து நீங்கள் வந்து ஃபோனுக்கு வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். இதோட பின்னாடி சீட்டிங் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீட்டை வந்து அப்போ வந்து ஓப்பன் பண்ணுறேன். உங்களுக்கு நார்மலாக பொருட்கள் வச்சுக்கிற செய்ய, காய்கறி வாங்கிட்டு வர, அதற்கு தேவையான எல்லா சிஸ்டமும் கொடுக்காங்க. MCB வந்து கொடுக்காங்க. நீங்கள் நார்மலாக வெளியே வண்டி நிப்பாட்டி பார்க் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னா MCB வந்து ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா வண்டி வந்து யாராலும் வந்து மூவ் பண்ண முடியாது. வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் வந்து ஓட்டுறேன். மோடு 1ல் தான் ஓட்டுறேன். ஸ்பீடு வந்து ஒரு நார்மலான லெவலில் வந்து இருக்குது. அப்படியே மோடு 2 வந்து மாற்றுறேன். அப்படியே மோடு 3 வந்து மாற்றுறேன். ஃபுல் ஸ்பீடில் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து 60 கிலோமீட்டர் ஃபுல் ஸ்பீடில் போனாலும் நீங்கள் 60 கிலோமீட்டர் ஓடும் அப்படின்ற மாதிரி காட்டுது.
பேட்டரி வண்டி எல்லாருமே இப்போ எடுக்கிறதுக்கான காலங்கள் வந்து நெருங்கிருச்சுன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ வந்து பெட்ரோல் வண்டியை விட்டு பேட்டரி வண்டி மாறணும் அப்படின்னா அது வந்து நல்ல கம்பெனியில் எடுக்கணும் அப்படின்றது வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தேவைப்படும். நீங்கள் மதுரை சுற்றி இருக்க எந்த இடத்துக்கு வந்தாலும் நீங்கள் வந்து ஆஸ்கர் இ மோட்டரை வந்து தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான பைக் எந்த மாடலோ அது என்ன ஏகப்பட்ட மாடல் வந்து வச்சுருக்காங்க, அதை வந்து நீங்கள் வந்து அருமையான முறையில் வந்து நீங்கள் எடுத்து.